அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல் ஹிக்மா அரபிக் இன்ஸ்டிடியூட் சேலம் வருகின்ற கல்வியாண்டிற்கான சேர்க்கை அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பமாகிவிட்டது. ஐந்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற குழந்தைகள் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு என்று இந்த உலக கல்வியோடு கூடிய குர்ஆன் ஹிஃப்ஸ் பாடத்திட்டம் AL-HIKMAH QURAN HIFZ ACADEMY இன்ஷா அல்லாஹ் நடைபெற உள்ளது. அதுபோன்று பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ உடன் கூடிய மதீனா யூனிவர்சிட்டியின் அரபி மொழி பாடத்திட்டமும் பயிற்றுவிக்கப்படுகின்றது இன்ஷா அல்லாஹ். அமைதியான சூழல், தரமான உணவுடன் கூடிய ஹாஸ்டல் வசதி, தேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் உஸ்தாதுமார்கள், ஒவ்வொரு மாணவருக்கும் தனிப்பட்ட கவனிப்பு, தொடர்ச்சியான கண்காணிப்பு மற்றும் தர்பியா வகுப்புகள் என இந்த சிறப்பம்சங்கள் அனைத்தும் நமது பாடசாலையில் தற்பொழுது நடைமுறையில் உள்ளன. அல்ஹம்துலில்லாஹ். இனி வரும் காலங்களில் குறைகள் இல்லாமல் பேணப்படும் இன்ஷா அல்லாஹ். மாணவர்களுக்கான சேர்க்கைகள் ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு வகுப்பிலும் குறைந்த இடங்களே ஒதுக்கப்பட்டுள்ளன. பெற்றோர்கள் இனியும் தாமதப்படுத்தாமல் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு தாலா நமது பிள்ளைகளை ஈருலகத்திலும் வெற்றி பெறும் பிள்ளைகளாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.